இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சினிமாவில் இருக்கிற அறிமுக நடிகைகளை விட சின்ன திரை சீரியலை நடிக்கிற நடிகைகள், அதுவும் புதுமுக நடிகைகள் தான் அதிக சம்பளமாக வாங்கிட்டு வராங்க. அப்படி ஒரு நடிகை ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் சம்பளமாக கொடுக்கப்பட்டுட்டு வருது. அவங்க வேறு யாரும் கிடையாது, விஜய் டிவியில ஈரமான ரோஜாவே சீரியல்ல நடிச்சு பிரபலமாகி தற்பொழுது சன் டிவியில மூன்று முடிச்சு சீரியல்ல லீட் ரோல்ல நடிச்சிட்டு வர ஸ்வாதி கொண்டேதானா. கன்னட சினிமாவில் நடிகையா அறிமுகமாகி தமிழ் சினிமாவில ஒரு சில ரோல்ல நடிச்சு தற்பொழுது சீரியல்ல கவனம் செலுத்தி நடிச்சிட்டு வராங்க. சமீபத்துல கார்த்தி, அரவிந்த் சுவாமி, ஸ்ரீதிவ்யா நடிப்புல வெளியான மெய்யழகன் படத்துல அரவிந்த் சுவாமிக்கு தங்கையா புவனா ரோல்ல நடிச்சிருப்பாங்க ஸ்வாதி. இன்ஸ்டாவில் மூணு லட்சம் ஃபாலோவர்களை கொண்ட ஸ்வாதி சமீபத்துல புதிய கார் ஒன்றை வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு நாளைக்கு நடிக்க ஒரு லட்சம் சம்பளமா வாங்கிட்டு வராங்க. எதிர்நீச்சல் சீரியல்ல நடிச்ச நம்ம ஜனனி கூட ஒரு நாளைக்கு இருபதாயிரம் சம்பளமா வாங்கிட்டு வந்தாங்க. அதே போல சுந்தரி சீரியல்ல நடிச்ச கேப்ரில்லா ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சாயிரமும், kayal சீரியல்ல நடிச்சிட்டு வர சைத்ரா ரெட்டி ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரமும் சம்பளமா வாங்கிட்டு வந்தாங்க. அதே போல இனியா சீரியல்ல நடிச்சிட்டு வர நடிகை ஆலியா மானசா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரமும், சிங்கப்பெண்ணே சீரியல்ல ஆனந்தியா நடிக்கிற மனிஷா மகேஷுக்கு ரூபாய் பதினேழாயிரம் சம்பளமா கொடுக்கப்பட்டுட்டு வருது. அப்படி பல ஆண்டுகளா லீட் ரோல்ல நடிச்சிட்டு வர ஆலியா மானசா சைத்ரா ரெட்டிக்கே குறைவான சம்பளம் தான் கொடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் வியப்புல ஆழ்ந்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.